ஹலோ ஹலோ தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பனையூர் முனி பயலுக சார்பாக SP Manoharan சார்பாக கரண் அவரது கைதி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய திருவோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வாவிடமருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இறுதி சுற்று நிகழ்ச்சியில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பனையூர் முனி பயலுக சார்பாக SP Manoharan சார்பாக கரண் அவரது கைதி காலை. அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாவிடமருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Arun brothers Panaiyur Raghu Sasi Kannan நினைவாக சிறப்பு பரிசு 501 சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Arun brothers Panaiyur Raghu Sasi Kannan நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை அப்படி டைம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். 5 நிமிஷம் முடிஞ்சோன்னா 5 நிமிஷம் சொல்லுவோம். உட்காருங்க உட்காருங்க.
வீரர்களை ஒரு அன்பான வேண்டுகோள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கால் முட்டணும். கால் முட்டுறவங்க இண்டிவிஜுவலா உள்ளதே முட்டணும். அவுட்ல முட்டினா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
அறிவுமிக்க வீரர்களா,
சீட்டி மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் வாவிடமருதூர் முத்தாரம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து முடிந்த சுற்று படையூர் முனி
இந்த
SP Manoharan சார்பாக கரண் கைது வெற்றி பெற்றார்.
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது.